அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்துருக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கரா தோப்பு வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதை தான் பார்க்குறக்கு வந்துருக்குங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா துங்காவி ஏரியாவில் வந்து பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. கட் ரோட்லேருந்து ஒரு 16 அடி தடங்க, ஒரு 200 மீட்டர் உள்ளே வரணுங்க. பார்த்தா கன்று வச்சு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2.5 வருஷம் ஆச்சுங்க. அனைத்துமே நாட்டு மரங்க. பூமி பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராக வருங்க. நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறாருங்க. பூமிக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. வருஷம் 7 மாதம் தண்ணி வாங்கிங்க இந்த பூமிக்கு. தனி கிணறு வந்துருங்க. ஒரு 5 HP free சர்வீஸுங்க. சுற்றியுமே இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நல்லா செழிப்பான ஏரியாங்க. 4 பக்கம் பார்த்தீங்கன்னா தோப்பு தானுங்க. எல்லாமே தோப்புங்க. வேசியில் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் தண்ணி தீரவே தீராது. ஒரு வருஷம் 8 மாதம் அமராவதி வாயங்காட்டி தண்ணி தீராதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இல்லாத ஏரியாங்குது. வாங்க கிணத்து பார்க்கலாங்க. இதான் பார்த்தீங்கன்னா கிணறுங்க. ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா மேலால இருக்குதுங்க. நம்ம இந்த பாம்பை சோறு மட்டும் கட்டணும்னா கிணறு சுத்தம் பண்ணி பார்த்தா நல்லா இருக்குங்க. பாம்பை சோறு இல்லைங்க இதுக்கு. பார்த்தீங்கன்னா சர்வீஸுங்க. ஒரு 3 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா காப்புக்கு வந்துருக்குங்க மரம். இந்த ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஏக்கரா 50 லட்சம் சொல்கிறாங்க. அதாவது 50 லட்சம் சொல்லும் விலை தானுங்க. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.